அனைவருக்கும் வணக்கம் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் இந்த பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி இந்த பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும் ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம் நிழலுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது ஒரு வெளிச்சத்தோட பிம்பம்னா நிழல் நிழலை நிறைவாக்கி எத்தன வந்துட்டா அது பேர் நிழல் படம் நிழல அத நிரந்தரமா ஆக்கிக்கா நிழலை நிரந்தரமா அது நிழல் படம் நம்ம பார்க்குற காட்சிகள்லாம் நிழல் கருப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சின்னு இருந்தோம் அது இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சு நிழல் என்ன வரப்போன்னு நினச்சோம் ஒரு வெளிச்சத்தை மேலே போட்டு வெளியே சாஞ்சிதானா அந்த நிழல் கருப்பாக இருக்குது அப்படி தானே கருப்பு கிடையாது அந்த நிழல் இப்படி எத்தனைட்டா வெளிச்சம் உள்ளே உமிழ்ந்தாலும் அந்த பக்கம் போய் வந்தால் வெளிச்சத்தை உள்ளே இழுத்தா கலர்லாம் வர அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட் தான் உள்ளே இழுக்கும்போதும் வெளிவும் உமிழ்ந்ததும் கருப்பு தான் வெள்ளே விழும்போதும் கருப்பு வெள்ளை தான் ஆனால் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் உள்ளே இழுக்கும்போது கலரோடு இழுக்கலான்ட்டு அப்போது நம்ம நம்ம இப்போ எடுக்கிற ஃபோட்டோலாம் என்ன தான் நிழல் தான் உள்ளே இழுக்கப்பட்டது வெளியே தண்ணா கருப்பு உள்ளே எழுத்தா கருப்பு இருந்தது இப்போ உள்ளே இழுக்கும்போது கலராக எடுக்க முடியும்னு தெரிஞ்சுக்கணும் ஸோ நம்ம நிழல் என்ன வாக்கி வச்சுக்கிறோம் இப்பா இது சிரிக்கிறதுக்கு இல்லை நிழலையும் புரிஞ்சு வச்சுருக்கிறோம் புரிஞ்சுக்கணும் அவர் அதுக்காக கேட்டாரா இல்லை நீங்கள் சொல்கிற பதிலுக்காக கேட்டாரான்னு எனக்கு தெரியாது ஆனால் இப்படி ஒரு பதில் அது இருக்குது சரியா அப்போ நிழல்னால் உள்ள இழுத்த என்னவா எடுத்துக்கலாம் கலராக எடுத்துக்கலாம் தேவைப்பட்ட கலராக உள்ளே இழுத்து அந்த நிழலில் போய் கலரை மாற்றலாம் ஃபோட்டோஷாப்லாம் பண்ணுறதெல்லாம் ஸோ நிழலை இருக்கிறபடியே எடுத்துக்க முடியும் மாற்றிக்க முடியும் இப்போது இப்போ நிறைய பொம்மையெல்லாம் வச்சு வேறு மாதிரிலாம் ஒன்று வராங்க வரைகிறாங்களே அதுக்குன்னு ஒரு ஆப்பே கூட போட்டு வச்சிடும் பிஸ்னஸ் வேறு கிளா இருக்குது ஜியில் நிறைய படம் இருக்குது நீங்கள் படத்தெல்லாம் அப்படியே கரையில் நிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சு நிற்கிறாங்க அப்படியே ஆகிட்டு ஜொலிக்கெல்லாம் செய்கிறாங்க பார்த்துக்கிறீங்களா அப்போ நிழல் என்ன பண்ண முடியுது நம்மளால் திருத்த முடியுது பதிவு பண்ண முடியுது சேர்த்து வைக்க முடியுது வெறும் வெளிச்சம் பட்டு வெளியே வருது மட்டும் கிடையாது அதான் உண்மை நிழல் அதான் பட் நம்ம நிழலை இப்படி இல்லாமல் இப்படியெல்லாம் நம்ம டெக்னிக்கலாக ஆகி படம் பண்ணி ரிக்கார்டெலாம் பண்ணுகிறோம் இப்போ நான் பேசுங்கிறேன் என்னுடைய நிழல் எல்லா இடத்துலையும் இருக்குது இப்போ நீ இரநூறு நூற்றி இருபத்தெட்டு பேர் பார்த்துக்கிறாங்கன்னா நூற்றி எட்டு பேர் என் நிழல் படத்தை அப்போது நிஜத்தை விட நிழல் அதிகமாக்க முடியுது இப்போ நிஜமாக நான் எல்லாத்துக்கும் முடியாது ஸோ நிழலோட தன்மையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்ட உடனே நிறைய நிழல்களை உருவாக்க முடியும்னு அறிஞ்ச உடனே அப்போ நம்ம டெக்னிக்கலாக என்ன ஆகிட்டுக்கிறேன்ப்பா அப்போ அடிப்படையில் ஒரு நிழலில் புரிஞ்சுக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்குறோம் ஸோ நிழல் படங்களை எத்தனை போகிறோம் திருத்துறோம் இப்போ ஏஐ கிட்ட கொடுத்து உணராளை கொடுக்குற மாதிரிலாம் பண்ண முடியுது ஒரு ஆள் மாதிரி உணரால் ஒரு நிழல் எடுத்துன்னு வந்து உணர்வோடு சேர்த்து சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு டான்ஸ் ஆட வைக்க முடியுது அதெல்லாம் நம்ம நிழல் என்ன பண்ண முடியுது அசைக்கலாம் முடியுது அன்றளவுக்கு போயிடும் பட் இயற்கையிலேயே நமக்கு ஏற்பட்ட நிழல் கருப்பு வெள்ளையாக இருந்தாலும் கூட நாம் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட நிழலை வச்சுன்னு என்ன வேணா செய்யலாம் இப்போ என்னை நான் மாஃபிங் பண்ணி எந்த வீடியோ வேணாலும் போடலாம் நான் நான் இந்த ஸ்டைலில் பேசுகிற வேறு ஸ்டைலை அதை மாற்றலாம் என்னந்து என்ன கட் பண்ணி நிழல் படத்தை கட் பண்ணிலாம் போட முடியுது நிஜத்தை கட் பண்ண முடியும் பேசிக்கிறத ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள் ஆனால் அதை நிழலாக்கி பதிவு பண்ணிட்டீங்கன்னா என்ன ஒன்னா செய்யலாம் அப்போ நிழல் வந்து பெரிய டெக்னா டெக்னிக்கலி குவாலிஃபைடான மனிதர்களால் உருவாக்கப்பட்டு நிழல்களை வச்சு நம்ம என்ன பண்ணுகிறோம் நிறையா விளையாண்டுக்கிறோம் சரியா வாழ்க்கை கூட ஒரு நிழல் போல் ஆயிடுச்சு நமக்கு போலியாவே இருக்கிறோம் போலியாவே நடிக்கிறோம் தேவைகளை அறியாமல் தேவைகளை நிறையா அனு அனுபவிச்சிக்காமையே கூட ஏதோ ஒரு நிழல் வாழ்க்கை வாழ்ந்துன்னு நிறான் சொல்லுவோம் சரியா ஆனால் நிழல்களை நீங்கள் சே காவலமாக அப்படியே உற்ற முடியாது டெக்னிக்கலி குவாலிஃபைட் ஆகிறதுக்கெல்லாம் இது ஒரு காரணம்தான் சிரிச்சவங்களாம் அமைதியாக இட்ருப்பீங்க நினைக்கிறேன் இப்போ பதில் சரியா அப்படி பார்க்கக்கூடாது அதுவும் உண்மதம் இப்போ நீங்களே என்ன இருக்கும்